அஜித்தின் மரணம் ஊடகத்தின் உண்மை முகம். நடந்த நிகழ்வுகளை, செய்திகளை அப்படியே மக்கள்கிட்ட சொல்றது தான் பத்திரிகையோட வேலை. உண்மையை உரக்க சொல்லி மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துற பெரும் பொறுப்பு இருக்கிற செய்தி நிறுவனங்களும் மீடியா பக்கங்களும் செய்தித்தாள்களும் பத்திரிகைகளும் இப்போ சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காகவும் பரபரப்புக்காகவும் கீழ்த்தரமான தலைப்புகள் தம்ப்நெயில்னு தரம் இறங்கிட்டாங்க. வரதட்சணை கொடுமையால ஒரு பெண் தற்கொலை செய்துக்கிட்டாங்க. அதை பத்தின செய்தி வீடியோவுக்கு அந்த மாதிரி வீடியோ அவன் மிருகம் மாதிரி டார்ச்சர்னு டைட்டில் வைக்கிறீங்க. எவ்வளோ பெரிய ஒரு சமூக பிரச்சனை, ஆனா அப்ப கூட ஒரு ஆபாச தலைப்பு கேக்குது. முதலமைச்சரோட காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தினப்போ நிரம்பி வழியும் பள்ளி கழிப்பறைன்னு டைட்டில் வச்ச பத்திரிகையும் இங்க இருக்கு. ஒருவரோட கண்ணீர் இப்போ ஒருவரோட வியாபாரமா மாறிடுச்சு. பத்திரிகை ஊடகம் ஜனநாயகத்தோட நான்காம் தூண் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாம செயல்படுற ஊடகத்திற்கு இது தெரியாது போல. இப்போ சிவகங்கை மாவட்ட அஜித்குமாரோட மரணத்தை எடுத்துக்கிட்டா அது தவறுன்னு அரசாங்கமே ஒப்புக்குச்சு. ஆனா அவர் மரணம் ஏன் நிகழ்ந்தது? அது மனித உரிமை அத்துமீறல். ஆனா இங்கு அவர் மரணத்தை வச்சு அரசியல் செய்யப்படுது. புகார் கொடுத்த நிகிதா தவறு செஞ்சிருந்தா அதை நீதிமன்றம் பார்த்துக்கும். ஆனா சில ஊடக நண்பர்கள் அவரை பின்தொடர்வதையே வேலையா வச்சுக்கிட்டு சிங்கம்புணரி சிறுவன் மரணத்தையோ காளையார் கோவில் மாணவி மரணத்தையோ கவர் பண்ண நேரம் இல்லாம இருக்காங்க. இதுவே வேற ஒரு நாட்டுல இந்த சம்பவம் நடந்திருந்துச்சுன்னா அஜித்குமாருக்கு நீதி கிடைச்சிருக்குமே தவிர நிவாரணம் இல்லை. ஒரு செய்தி எப்படி மக்கள்கிட்ட சென்றடையும் அப்படின்றத தீர்மானிக்கிறதே ஊடகம்தான். ஆனா உண்மைத்தன்மையை ஒழிச்சு படத்தின் ஸ்கிரிப்ட் மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது நமது மீடியா. இதுல மீடியாவை மட்டுமே முழுசா குறை சொல்லிட முடியாது. மக்கள்கிட்ட பரவி இருக்கிற ஸ்க்ரோலிங் மென்டாலிட்டியும் தான் இதுக்கு முக்கிய காரணம். அதுதான் அவங்க தேர்ந்தெடுக்கிற செய்திகளையும் தலைப்புகளையும் முடிவு செய்யுது. அஜித்குமாரோட லாக்கப் மரணத்துக்கு அப்புறம் காவல்துறை அதிக அளவுல விமர்சிக்கப்படுது. ஆனா அனைவரையும் குற்றம் சாற்றுறது சரியில்லை. இது நேர்மையான சில அதிகாரிகளையும் பாதிக்கும். மக்களுக்கு காவல்துறை மீது இருக்க நம்பிக்கையும் பாதிக்கும். மக்களோட குறைகளை காவல்துறை மற்றும் காவல் நிலையங்கள்ல தீர்த்து வைக்கப்படுறதுனால தான் பிரச்சனையும் இல்லாம மக்கள் நடமாட முடியுது. ஆனா காவல்துறை மீது இருக்க இப்ப வெறுப்பு பிரச்சாரங்கள் நாட்டோட சட்ட ஒழுங்கையே சீர்குலைச்சிரும். அதனால காவல்துறை மீது இத்தனை வெறுப்பு ஏற்றத்தக்கதல்ல. தமிழகத்துல இருக்கிற மற்றொரு பெரிய பிரச்சனை போதை பழக்கங்கள். பள்ளி மாணவர்களிடையே கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குது அப்படின்ற ரிப்போர்ட்டு தான். அதற்கு என்ன தீர்வு? வரும் தலைமுறையினர் எவ்வாறு நல்ல வழியை பின்பற்ற இயலும்? காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் சமூக சீர்கேடுகளை களைய இன்னும் கவனம் செலுத்த வேண்டுமோ? தீண்டாமை ஒரு பாவச் செயல் அப்படின்றது புத்தகத்துல மட்டும்தானா என்ற கேள்வியை எழுப்பிய நாங்குநேரி சம்பவத்தோட தடம் இன்னும் பல இடங்கள்ல தெரியுது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் தொடங்கி இன்னைக்கு அஜித்குமார் மரணம் வரைக்கும் அனைத்தையுமே கேட்டு துடி துடிச்சிட்டு அப்படியே நம்ம அதை கடந்து வந்துடுறோம். நமக்கு நடந்தாதான் எந்த வழியுமே உணர முடியும் போல. மேலும் ஒரு சாபம் சோசியல் மீடியா. சோசியல் மீடியா முழுவதுமே நெகட்டிவிட்டி. ஒரு நல்ல செய்தியை கூட இதெல்லாம் உருப்படாதுன்னு கமெண்ட் பண்ற பாதிக்கு பாதி ஆட்களும் இருக்காங்க. விஜயகாந்த் அப்படின்ற மாபெரும் ஆளுமையையே ஒரு நல்ல மனிதரை ட்ரோல் செய்தே அவரோட அரசியல் சாம்ராஜ்யத்தை காலி செய்ததோட பங்கு மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கும் இருக்கு. எது நடந்தாலும் ட்ரோல், என்ன பண்ணாலும் ட்ரோல். நல்லது பண்ணா அவன் கண்டென்ட்டுக்காக பண்றான், பண்ணலைன்னா காசு இருக்குல்ல பண்ணா என்னன்னு கேட்குறாங்க. கோபம், பொறாமை, வெறுப்புணர்வு அனைத்தையுமே சோசியல் மீடியா நமக்கு அள்ளித்தருது. எது சரி எது தப்பு அப்படின்றத கூட சிந்திக்கிற நேரம் இல்லாமல் அது சொல்வது தான் சரி அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கிற திறமை கூட சோசியல் மீடியாவுக்கு இருக்கு. காலத்துக்கு ஏற்ப மாறிக்கதான் வேணும். ஆனால் மனுஷத்தன்மையை குறைச்சிக்க கூடாதுல்ல.